Welcome to Money Trigger channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, passive income அப்படின்னா என்ன, அதை எப்படி பண்ணலாம். ஓகே, passive இன்கம்னா ஒன்றும் இல்லை, ஓப்பனாக சொன்னால் தங்க முட்டை போடுற வாத்து. இன்னொரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இது வந்து ஒன் டைம் ஒரு வாட்டி நீங்கள் உருவாக்கினா போதும், அது லைஃப் டைமாக உங்களுக்கு ரூபா ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். அது எக்ஸாம்பிளோட சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், வீடு நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வீடை கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு உங்கள் ஜென்ரேஷன் அடுத்து உங்கள் வம்சாவளிக்கு ஃபுல்லாக அந்த வீடு வந்து நல்லா ஆட்டோமேட்டிக்காக மாதம் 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 ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அதே போல் தான் ஒரு மரத்தை வளர்க்குறீங்க, அந்த மரம் வந்து பெருசாக வளருது. அந்த மரம் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் தென்னை மரமோ ஒரு பழமோ ஏதோ ஒன்று வளர்ந்ததுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக வருஷம் வருஷம் அப்பப்போ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அதுதான் ஒன் டைம் ஒர்க், லைஃப் டைமாக ரெவன்யூ ஜென்ரேஷன். இதுதான் வாரன் பஃபட் சொல்லியிருப்பார். சக்ஸஸ்னால் ஒன்றும் இல்லை, அவருக்கு பொறுத்த வரையும் நீ தூங்கும்போது கூட உனக்கு காசு வாங்கணும், அதுதான் சக்ஸஸ் சொல்கிறாரு. இந்த விஷயத்தில் நீங்கள் தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரூபா ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் இந்த ரூபா எப்படி இந்த passive income எப்படி ஜென்ரேட் பண்ணலாம், அதுதான் இந்த கரண்ட்டாக பார்க்கலாம். வரிசையாக ஒவ்வொரு டாப்பிக்காக போகலாம். ஓகே, இதை நம்ம டூ டைப்பாக பிரிச்சுக்கலாம். அது எப்படின்னா, நேரம் இருக்கிறவங்க, மணி இருக்கிறவங்க. அதாவது சில பேருக்கு நேரம் இருக்கும், சில பேர்கிட்ட மணி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டைப் ஆஃப் பீப்புளை வந்து பிரிச்சுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி டைப்பில் நம்ம passive income கொண்டு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நேரம் இருக்கிறவங்களை பார்த்துக்கலாம். ஸோ நம்மகிட்ட வந்து இன்கம் இருக்காது, நேரம் நிறைய நேரம் இருக்குன்னா நம்மகிட்ட வந்து நம்ம உழைப்பு போடலாம். என்ன மாதிரி உழைப்பு போடலாம்? ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுங்கள், ஏதோ ஒரு டாபிக் உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஸ்கில்லை வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லுங்கள். அந்த நீங்கள் சொல்ல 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 அது ஒரு ரெவன்யூ ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும். அந்த இது போக இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் அந்த வீடியோ நீங்கள் போடலாம். ஸோ இது மூலம் உங்கள் ஆடியன்ஸ் பார்த்து வந்து உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. இதோட வந்து இன்னொரு இதோட கம்யூனிட்டி இன்னொன்று சொல்கிறேன். என்னென்னா, ஒரு ப்ராடக்ட் உங்கள் ஓன் ப்ராடக்ட்டை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறப்பையும், அதாவது இப்போ ஒரு வீடியோவோ ஏதோ பண்ணி இன்னொரு ப்ராடக்ட்டை நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறப்ப அது மூலம் ஒரு கமிஷன் காசு வரும். இல்லை உங்கள் ஓன் ப்ராடக்ட்டை செல் பண்ணலாம். இது போக நீங்கள் இ புக்ஸ் இந்த மாதிரி இருந்தாலும் இது செல் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மகிட்ட இருக்கிற நேரம் வந்து வச்சு ஒரு பிஸ்னஸ், அது மூலம் இன்னொரு பிஸ்னஸ், இது மூலம் கண்டினியூட்டாக பண்ணி ஒரு வாட்டி செட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரெவன்யூ வரும். புக் ரைட்டிங், அதாவது நிறைய பேருக்கு நாலேஜ் இருக்கும். இப்போ ஏஐ ஹெல்ப்போட நீங்கள் புக்கு ஈஸியாக பில்ட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கண்டென்ட் வேணால் சாட்ஜிபிடியில் பண்ணி அதை கொடுக்க போகுது. ஸோ அதை வச்சு ஒரு நல்ல டாபிக் எடுத்து நீங்கள் அதோட ஹெல்ப்பில் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து புக்கு பண்ணிடலாம். அந்த புக்கை அதாவது இ புக்காக செல் பண்ணலாம். சோசியல் மீடியா மூலம் நல்லா ப்ரொமோஷன் பண்ணி ஈஸியாக செல் பண்ணலாம். அது விற்க விற்க நம்மளுக்கு பெரிய லெவலுக்கு இன்கம். அது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், ஒரு புக்கு அவங்க வம்சம் அவங்க வம்சம் அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க தான். அதாவது இப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நிறையா புக்கு பார்த்தீங்கன்னா 200 வருஷமாக ஒன்று செல் ஆகிட்டு இருக்கு. அது ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு புக்கை பில்ட் பண்ணி அது மூலம் ரெவன்யூ பார்க்கலாம். அடுத்து பார்த்தா ஆன்லைன் கோர்சஸ். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒன்று தெரியும், அந்த இது விஷயத்தை நீங்கள் ஸ்கில்லை அப்படியே நீங்கள் யார்கிட்டயாவது மக்கள் தேவைப்படும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோடிங்கோ, ஒரு டீச்சிங்கோ, வேறு என்ன ஏதோ ஒரு ஸ்கில், ஒரு ஆர்ட்டோ, இதுதான் ஒன்று சம்திங், அதை மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் மாதிரி பில்ட் பண்ணிட்டு அதை ஒரு செல் பண்ணலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலம் செல் பண்ணினா நல்ல ஒரு ரெவன்யூ செல்லாக செல்லாக அது வெப்சைட் ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நேரம் இருந்துச்சுன்னா ஒரு காசே செலவு பண்ணாமல் ஒரு ஆன்லைனில் ஒரு ப்ராடக்டாக நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேமோ, ஒரு சைட்டோ, ஒரு பிளாக்கோ அந்த மாதிரி நீங்கள் பில்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டடாக அதை பார்க்க பார்க்க ரெவன்யூ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் கிட்ஸுக்காக நிறைய கேம்ஸ் வருது, ஓப்பன் சோர்ஸ் கேம் இருக்குது, அதில் நம்ம ரீபில்ட் பண்ணலாம். சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியே நம்ம விடலாம். ஆப் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக கான்செப்டில் கொண்டு போனோன்னா நல்ல ஒரு ரீச்சஸ் கிடைக்கும். ஸோ இது நம்ம செல்லாக செல்லாக செல்ல ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும். இது நம்ம ஒன்றும் பெருசாக வந்து நம்ம ஒரு ஒன் டைம் பில்டு தான், பட் ஆனால் லைஃப் டைமுங்க போயிட்டுருக்கோம். அதை என்னென்ன கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். வீடை கட்டினா மட்டும் வராது, அப்பப்போ லைட் லைட்டாக பெயிண்ட் அடிக்கணும். சின்ன சின்ன ஓட்ட உடசல் இருந்துச்சுன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதே போல் தான் ஒரு ஒன் டைம் ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணிட்டோன்னா அது அப்பப்போ லைட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும். இது நான் இப்போதைக்கு சொன்னது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்தை வச்சு ரெடி பண்ணுறது தான். ஓகே, மணி இன்வெஸ்ட் பண்ணி என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈஸியாக பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா வீடு கட்டி வாடகைக்கு விடுறது. ஸோ இது வந்து ரொம்ப நம்ம எல்லாத்துக்கும் காமனாக தெரிஞ்சது தான். இது வந்து ஒரு எல்லாத்துக்குமே நீடு, பெரிய நீடு, ஈஸியாக நம்மளுக்கு ஈஸியாக போயிடும். அடுத்து பட்டு ரெண்டல்னா ஒரு வீடு மட்டும் கிடையாது, ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், கடைக்கு வாடகைக்கு விடலாம், ஒரு மண்டபம் கட்டலாம். ஸோ இதுதான் பெரிய டிமாண்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒன் டைம் நம்ம ஒரு வாட்டி கட்டி வச்சுட்டோம்னா போதும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி தரும். ஓகே, இதுக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் வேணும். ஸோ இந்த அமௌண்ட்லாம் நம்மளுக்கு வந்து பல்காக வரும், லட்சக்கணக்காக செலவாகும். ஸோ இது பண்ண முடியல. ஸோ இதுக்கு அடுத்த passive income என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாண மண்டபத்துக்கோ ஒரு மக்கள் பொதுவாக கூடுற இடத்துக்கு ஒரு சில விஷயங்கள் தேவைப்படும். For example air cooler, drilling machine, lathe machine, என்ன இது வெல்டிங் மிஷின்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட மிஷின்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் பிஸ்னஸ் ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள். அதை ரெண்ட்டுக்கு விட்டு ஈஸியாக ஒரு ஏர்ன் பண்ணலாம். ஒரு சின்ன பொருள் தான், சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான். பட் ஆனால் ரெகுலராக போக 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 அதுவாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரூபாய் வந்து ஜென்ரேட் பண்ணி தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே, இதை ஒரு பார்த்தாச்சு. அடுத்து ஷேர் மார்க்கெட். குறிப்பிட்ட ஷேர் வாங்கணும்னா அது டிவிடெண்ட் கொடுக்கும் வைப்பாங்க. வருஷம் வருஷம் அந்த டிவிடெண்ட் வந்து ஒரு ஷேர் வாங்கினா 2 ஷேர் கொடுப்பாங்க, 4 ஷேர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி பல்காக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற ஷேர்ஸ் தான் கொஞ்சம் வாங்கி வாங்கி போடுங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, 10 ரூபாய்க்கு ஒரு ஷேர் 20 ரூபா வாங்கினா அது இப்போ நேரம் அது கோடி கணக்காக போகும். ஸோ ஷேர் மார்க்கெட் வந்து அவ்வளோ வந்து லாங் டேர்மாக வந்து அது 1 2 அதுவாக பெருகிட்டு போகும். ஸோ டிவிடெண்ட் உள்ள ஷேர்ஸாக வாங்க. ஓகே, எதுவுமே எனக்கு தெரியாது, எனக்கு என்ன எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே தெரில அப்படின்னா பேங்க்கில் போய் போட்டுருங்க. பேங்க்கில் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆர்டிஓ ஏதோ எஃப்டிஓ போட்டிங்கன்னா ஒரு 7% தருவாங்க. ஏன்னா மணி உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அந்த மணியோட வேல்யூ வந்து வருஷம் வருஷம் 4% அதை மணி இது மதிப்பு கம்மியாகும். அதாவது 1 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் வந்து அது 1.5 லட்சம் கிடையாது, விலைவாசி ஏறனால 9.6 தான் சொல்லுவாங்க. ஸோ அதோட வேல்யூஸ் வந்து வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டே போகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மணி வேல்யூவை கூட்டணும். ஸோ அதை குறைய விட்றாதீங்க. கூடுறதுக்கு பாசிவ் இன்கமாக என்னென்ன ஜென்ரேட் பண்ண முடியுமோ பாருங்கள். இது போக உங்கள் மணி இருக்குது, இதே போல் கான்செப்ட் தான் சொல்லிட்டேன். ஒன்றும் இல்லை, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ரூபா ஜென்ரேட் பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்கம் வச்சுட்டு என்ன பண்ணலாம், இன்கம் இல்லாமல் நம்ம டைமை வச்சுட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம் பாசிவ் இன்கம்காண்டி. ஓகே, இந்த பாசிவ் இன்கம் கான்செப்டை ரிச் டேட் புவர் டேட்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதுனா ராபர்ட் கியோசாகி ஒரு அழகான லைனில் சொல்லிட்டாரு. அது என்னென்னா, என்னோடய ஒவ்வொரு ரூபாயும் எனக்கு கடுமையாக உழைக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு ரூபாவை எனக்காண்டி கடுமையாக உழைச்சி ரூபா கொடுக்குதுன்னு சொல்கிறாரு. அதே போல் தான் உங்கள் ப்ராடக்ட்டு, உங்கள் வீடுனாலும் சரி, அந்த வீடு உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு அடி வாங்கி மிதி வாங்கி உங்களுக்காண்டி ரூபா ஜென்ரேட் பண்ணி தருது. வேறு என்ன ப்ராடக்ட் சரி, உங்களுக்காண்டி அந்த ப்ராடக்ட் வந்து கஷ்டப்பட்டு உழைக்குது, உங்களுக்காண்டி உழைச்சி அந்த ரூபா கொடுக்குது. அதுதான் சிம்பிளாக ஒரே லைனில் சொல்லி முடிச்சிருக்காரு. ஓகே, ஃபைனலாக நிறையா சொல்லிட்டேன். தங்க முட்டை விடுற வார்த்தை உருவாக்குங்க. உருவாக்குனா லைஃப்பில் வந்து ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான விஷயத்தை தெரிஞ்சுக்க money trigger சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.